Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. கீழ்மக்கள் இயல்பு, கீழ்மக்கள் பழிக்கு அஞ்சார்.
கருந்தொழிலர் ஆய கடையாயார் தம்மேல் பெரும் பழி ஏறுவ பேணார். இரும் புன்னை பொன் புலால் தீர்க்கும் துறைவ மற்று அஞ்சாதே தின்பது அழுவதன் கண்.
பொருள். பெரிய புன்னை மரத்திலுள்ள பூக்களின் நறுமணமானது, மிகவும் கொடிய புலால் நாற்றத்தினை போக்கி விடுகின்ற கடல் துறைகளை உடையவனே. பெரிய விலங்குகள் சிறு பிராணிகளை அடித்து தின்னும் போது அவை வருந்தும். அதுகண்டு பெரிய விலங்குகள் அஞ்சி அவற்றை தின்னாது போவதில்லை. அதுபோலவே எப்போதும் கொடிய செயல்களையே செய்பவரான கீழ்மக்கள் தம்மேல் பெரும் பழிச்சொற்கள் ஏறிக்கொண்டே போவதைக் கண்டாலுங்கூட அதனை பொருட்படுத்தாது கீழ்த்தரமான செயல்களை கைவிட மாட்டார்கள்.
பழமொழி அஞ்சாதே தின்பது அழுவதன் கண்.
கருத்து. கீழ்மக் கீழ்த்தரமான செயல்களை பழிக்கு அஞ்சியும் கூட கைவிட மாட்டார்கள்.